ஓபிஎஸ் கூடாரத்தை காலி செய்து எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிக விறுவிறுப்பாக வேலைப்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுகவுடைய ஆட்சிதான் தமிழகத்திலே இருக்க வேண்டும், திமுகவை ஓரம் கட்ட வேண்டும் எனும் ஓ திமுகவை வெளியேற்ற வேண்டும் என அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அதிமுக தொண்டர்களாகட்டும் அனைவரும் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கூட்டணி, அதாவது கூட்டணி என்பது ஒரு புறம் பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு புறத்திலே தொகுதி பங்கீடும் பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே அதிமுகவில் நாளுக்கு நாள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சமீபத்திலே நமது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓரணியில் தமிழ்நாடு என சொல்லிக்கொண்டு உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடத்தினாங்க. ஆனால் இப்ப இந்த எஸ்ஐஆர் படிவம் நிரப்பப்பட்ட அந்த வேளையிலே பகுதி தொண்டர்கள் போலியாக நிரப்பப்பட்டவை அப்படிங்கிறது நம்ம திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட தெரிந்து மிகப்பெரிய கோவப்பட்டதாகத்தான் செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டது. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன நபர்களும் அதே போல அதிமுகவிலிருந்து பிரிந்து போய் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நபர்களும் அதிமுகவில் மீண்டும் தனது தாய் கழகமான அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கு. அப்படித்தான் நேற்று தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. அது டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்றத்தில் நடைபெற நிலையிலே அரசியல் கட்சிகளுடைய வேலைப்பாடுகள் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக உள்ள கட்சிகள் மாற்றுக் கட்சியினர் தங்கள் கட்சியில் சேர்க்கும் முயற்சியிலே தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க. அந்த வகையில் அதிமுகவில் ஏற்பட்ட அதிருப்தியில் முக்கிய அதிமுக புள்ளிகள் சமீப காலமாக திமுக இணைந்து, அதாவது ஓபிஎஸ் தரப்பில் கூடிய நபர்கள் திமுக இணைஞ்சிட்டு வர்றாங்க. அதிமுகவின் முக்கியமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் திமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி அதிமுக இருந்து விலகக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் குமரேசன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் இளையராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் முன்னிலையிலேயே அதிமுக இணைந்திருப்பது டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. அதாவது டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அவர் போட்டியிடக்கூடிய தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடியாக வேண்டும். அதே போல எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை தோற்கடித்து விட வேண்டும். அதிமுக தோற்றாலும் பரவாயில்லை, அது அவருக்கு கவலை கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நமது டிடிவி தினகரனுடைய எண்ணங்களாகவும் ஓபிஎஸ் எண்ணங்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ் மற்றும் டிடி அணியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி முன்னிலும் அதே போல அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் முன்னிலும் அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பாக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மாத காலங்கள் தான் தேர்தலுக்கு இருக்கக்கூடிய இந்த வேளையிலே அதிமுகவில் இணையக்கூடிய தொண்டர்களின் எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.